ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் சந்தைக்கு போயிட்டு வந்தேன். இந்த சந்தைக்கு போயிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டிப்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் வந்துட்டு இதில் வந்து நம்ம காசு வந்து சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற வந்துட்டு ஒரு விஷயத்த வந்து நான் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் எப்படி பண்ணுவேன் அப்படிங்கிறத வந்து உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்துட்டு ஒரு சிலவங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இப்படி தான் பண்ணுவீங்களா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா சனிக்கிழமை. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் குடியிருக்க பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீதியில் தான் வந்துட்டு ஒரு பெரிய டெம்பிளுக்கு பக்கத்தில் முன்னாடி பார்த்திங்கன்னா காலி இடம் இருக்கும். அந்த இடத்துல வந்து போட்டுட்ருந்தாங்க. அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா அது சரியாக அந்த அளவுக்கு வந்துட்டு ரீச் ஆகாமல் வியாபாரக்காரவங்களுக்கு அந்தளவுக்கு வியாபாரம் இல்லாமல் திருப்பி வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் மெயினான இடத்துக்கு வந்து பார்த்திங்கனாக்கா போய் வந்து அங்கே போட்டாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் மக்கள் வந்து பார்த்திங்கனாக்கா அங்கே வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு இடத்துல வந்து போட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோமீட்ரு 3 கிலோமீட்ரு வித்தியாசத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரே நாளையில் 2-3 இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சந்தை வந்து போடுவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே இப்போ வந்து ஆரம்பத்தில் போட்டாங்க பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு 15 கடை அல்லது 20 கடை தான் வந்து போட்டிருப்பாங்க. அதுதான் வந்து சந்தை. ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 கடை 150 கடை வந்து போட்ட இடத்துல இப்போ ஒரு 20 கடை போடுறதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கம்மி தான். இப்போது நான் இதில் வந்து பார்த்திங்கனாக்கா இதில் ஒரு சில ஜாமான்கள் தான் வந்துட்டு இருக்கும், ஒரு சில காய்கறி தான் வந்துட்டு இருக்கும். ஆனால் எல்லா காய்கறிகளும் வந்துமே இருக்கும். கடைகள் வந்துட்டு கம்மியாகவே இருந்தாலும் எல்லா காய்களுமே வந்து இருக்கும். ரொம்ப ரேராக வந்துட்டு முக்கியமாக அதிகமாக என்ன சொல்கிறது விலை விற்கக்கூடிய காய்கறிகள் அந்த மாதிரி சீக்கிரமாக வந்து கெட்டு போகக்கூடிய காய்கறிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சந்தையில் வந்து கொண்டு வர மாட்டாங்க. நான் இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் செலவு பண்ணிவிட்டு அந்த 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் உள்ள இடத்துக்கு வந்து நான் போக போனேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா எனக்கு தேவையில்லாமல் வந்து பார்த்திங்கனாக்கா பஸ் காசு வந்து பார்த்திங்கனாக்கா 10 ரூபா வந்து சார்ஜ் ஆகும். போக வர வந்துட்டு 10 ரூபாய்க்கு மேலேயே ஆகும். அப்படி இல்லைன்னா வண்டியில் போகணும், அதுக்கு ஒரு பெட்ரோல் செலவு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி இந்த 10-20 கடைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு போனது வந்து பார்த்திங்கன்னா நான் எப்பயுமே வந்து பிளான் பண்ணி தான் வந்துட்டு வாங்குவேன். இன்றைக்கி இந்த குழம்பு வைக்கணும், இன்றைக்கி வந்து இந்த காய் பொரித்து இந்த ரசம் வைக்கணும், இதோட முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பிளான் பண்ணி போவேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம், உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், அப்புறம் அந்த கெட்டு போகாத காய்கறி ஒரு 15 நாள் ஒரு மாதம் இருந்தாலும் வந்து கெட்டு போகாத காய்கறிகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரிக்கு இருந்துச்சுனாக்கா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வந்து வாங்கிக்குவேன். இது வந்து பார்த்திங்கன்னா மல்லி இலை வந்து பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. நாட்டு மல்லி அப்படியே தழை வந்து பார்த்திங்கன்னா கொழு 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 கொழுன்னு இருந்துச்சு. அவ்வளோ கொழுந்தாக பார்க்குறதுக்கு கண்ணை பறிச்சுது. சரின்னு வாங்கிட்டு வந்து நல்லா ஒரு சட்னி வந்து காரசாரமாக ஒரு சட்னி வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து உடம்புக்கு நல்லது, பெரியவங்க எல்லாருக்குமே இது வந்து பார்த்திங்கன்னா பத்தியம் கிடையாது, எல்லாருமே வந்து சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். கை கால் வலி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கவே செய்யாது. அதனால சரின்னு சொல்லிட்டு இது வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் வாங்கிட்டு வந்தால் உடனே செஞ்சிடணும். நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அது வாடியும் போயிடும், அழுகியும் வந்து போயிடும், அது வந்து வேஸ்ட் ஆயிரும். அதனால அதுக்கு பிளான் பண்ணிவிட்டு 2 காய் வந்து கத்திரிக்காய் வெண்டைக்காய் வந்து வாங்குற மாதிரிக்கு இருந்துச்சு. இந்த சட்னிக்காக வேண்டி பார்த்தீங்கன்னாக்கா கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் வந்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு இதை வந்து வாங்கிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பீக்கங்காய் அது வந்துட்டு ஒரு 2-3 நாள் இருந்தாலும் வந்து கெட்டு போகாது. பாவக்காய் இருந்தாலும் கெட்டு போகாது. அப்புறம் உருளைக்கிழங்கு வாங்கினேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வாங்கினேன். பெரிய வெங்காயம் வந்து ஆல்ரெடி இருந்துச்சு. அதனால் வந்துட்டு பெரிய வெங்காயம் வந்து வாங்கலை. ஒரு 2 வாரம் கழித்து வாங்கிக்கலாம், இல்லைன்னா ஒரு வாரம் கழித்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஏன்னா ஒரு 5 கிலோவோ என்னமோ வந்துட்டு வாங்கினேன். அப்போது வந்து விலை வந்து 4 கிலோ 100, 5 கிலோ 100 அப்படிங்கிற மாதிரிக்கு இருந்துச்சு. அந்த 5 கிலோ 100 வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப வெங்காயம் வந்துட்டு அழுகி அழுகி போன மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த 4 கிலோ 100ல் வந்து பார்த்திங்கன்னா பொறுக்கி நம்மளே வந்து கைப்பட வந்து எடுக்கிற மாதிரிக்கு இருந்துச்சு. சரி பரவாயில்ல, நமக்கு 1 கிலோ வந்து வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, நமக்கு ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், அது வந்து நமக்கு லாபம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிக்கு வந்து நான் 4 கிலோ 100ல் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 5 கிலோ கிட்ட வந்து 5 கிலோ பொறுக்குனா அது எவ்வளோ இருக்கோ அப்படியே போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்துட்டு எடுத்துகிட்டு போனது வந்து பார்த்தீங்கன்னா 260 ரூபா வந்து எடுத்துகிட்டு போனேன். மொத்த ஜாமானும் வந்து பார்த்தீங்கன்னா 165 ரூபா தான். வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா பக்கமும் விலை கம்மி கம்மிங்கிறாங்க. விவசாயக்காரவங்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் விலை அதிகமாக போகுது சொல்லி நாங்கள் வெங்காயம் பயிர் பண்ணோம், கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிக்கு வந்து ரொம்ப சங்கடப்படுறாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெங்காயம் அந்த 60 70 அப்படிங்கிற ரேட்லேருந்து குறைய மாட்டேங்குது. ஆனால் இது 50 ரூபான்னு சொன்னாங்க. எனக்கு வந்து பரவாயில்லங்கிற மாதிரிக்கு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு 1 கிலோ வந்துட்டு சின்ன வெங்காயம் வந்து 1 கிலோ வந்து வாங்கிட்டு வந்தேன். ஆனால் இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் விலை வந்து அதிகரிச்சிரும், மழையும் வந்துடும், வெங்காய விலை அதிகரிச்சிரும். வெங்காயம் இந்த மாதிரி நான் கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரிக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு 4 கிலோ 5 கிலோ வந்து வாங்கி போட்டுக்கோங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்து 100 ரூபா 150 ரூபாய்க்கு மேலே போகிற அளவுக்கெல்லாம் சான்ஸ் இருக்குது. வாங்கி போட்டுட்டோம் அப்படின்னா ஒரு 2 மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து கெடாது. இந்த டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டிப்ஸாக இது அறிவுரையாக எப்படி சொல்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் வந்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மீண்டும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. என்ன சொல்கிறது, நான் இந்த மாதிரி தான் வந்துட்டு மளிகை ஜாமான் வந்து வாங்குவேங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மீதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 காய் வந்து சொரக்காயும் இது வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்துச்சு. சரி இதோட இந்த வாரத்தை முடிச்சிடலாம்.